வியாழக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு தொடங்கி 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். இந்த சந்தையில் உள்ளூர் நாட்டாடுகள், இந்த மாதிரி கொடியாடுகள் தான் நிறைய வரும். சந்தைக்கு வந்து கொடியாடுகள் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சந்தைக்கு வரணும்னா இந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடியிலிருந்து ஒரு 19 கிலோமீட்டர் இதுதான் சந்தையோட லொக்கேஷன். சிறிய லெவலில் நடக்கிற பிரைவேட் சந்தை தான். இந்த சந்தையில இன்னைக்கு ஆடுகள் எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி நடக்கு, வாங்குறதுக்கு எப்படி மக்கள் வந்திருக்கிறாங்க, அதை தான் கேட்க போறோம். சந்தையில லைவ் வீடியோ அப்படிங்கிறது, அண்ணா வாங்க, லைவ் வீடியோ அப்படிங்கிறது சந்தையில வந்திருக்கிற மொத்த ஆடுகளோட எண்ணிக்கை அப்படி பரவலா நம்ம பார்த்துட்டு முடிச்சிடலாம். அதாவது எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கறது வந்து தனி வீடியோல தெரியாது. இந்த வீடியோல லைவ் வீடியோல எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, வாங்குறதுக்கு எப்படி வந்திருக்கிறாங்க, வியாபாரம் எப்படி நடக்கு அப்படிங்கிறத மொத்தமா ஒரு லைவா போட்டிருந்தேன். இதை பார்த்துக்கோங்க. வாங்க உள்ள போய் நம்ம நடைமுறை பார்க்கலாம். இன்னைக்கு சீனிவாசன் மீனா வணக்கம். வணக்கம் சார். வாங்கிட்டு கிளம்பியாச்சு. எல்லாம் ஒண்ணு போல குட்டியா வாங்கிட்டு போறாங்க. ரைட், இது சந்தையோட என்ட்ரன்ஸு. மஞ்சு காலை வணக்கம். Abbas hi brother, how are you? அண்ணா வாங்க வாங்க வாங்க. அண்ணா நம்மளுக்குள்ளது. சிவகாசியன் வணக்கம். வணக்கம் சார். அண்ணா இது என்ன வரைக்கும் முடிஞ்சது? 17,000. கெடா குட்டி. கெடா தானே, காயடிச்ச கெடா. 17,000. 17,000னா வியாபாரி என்ன சொன்னாங்க? எப்படி?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னதுல 3000 ரூபா குறைச்சிருக்கிறீங்க.
17.
காயடிச்ச கடா என்ன?
அடிச்ச கடாய், அடிச்ச கடாய்.
என்ன தேவைக்காக? ஃபங்க்ஷனுக்கா, கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயில். கோயில் கூட இன்னும் முடியல. என்ன சீசன்?
முடியல, முடியல. இது மதுரைக்கு போகுது.
எந்த
மதுரை போகுது.
மதுரையா?
மதுரை அழகர் கோயில் போகுது.
அப்படியா? 2-3 சந்தை இங்க உங்களுக்கு லோக்கல் தானா?
நமக்கு இங்கே லோக்கல் தான். ஃப்ரெண்டு ஒரு
இங்க இருந்து அழகர் கோயில், கந்தசாமி கோயிலுக்கு போதும்.
அழகர் கோயில், அழகர் கோயில்.
அழகர் கோயிலுக்கு. ரைட். விலைவாசிலாம் எப்படின்னு இருக்கு? நீங்க எதிர்பார்த்ததுக்கு வாங்கினதுக்கும்
பரவாயில்ல, எனக்கு சந்தை பரவாயில்ல, பரவாயில்ல.
சந்தை பரவாயில்ல. அதாவது எதிர்பார்த்த விலைக்கு அமைஞ்சிட்டு.
எதிர்பார்த்த விலைக்கு இருக்கு.
கறி மதிப்புலாம் இதுல எதுவும் கணக்கு பண்ணீங்களா?
உழுமுனை எல்லாம் சேர்த்து ஒரு 20 கிலோ வரைக்கும் இருக்கும்.
20 கிலோ. ஓகே. பல்லு பாத்தீங்களா?
பல்லு 2 பல்லு தான்.
ரெண்டே பல்லு, காயடிச்ச கிடா, 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
2 பல்லு காய் அடிச்ச கடா. ஆமா.
சூப்பர். ரைட், நன்றி. முருகன் வணக்கம் sir. Abbas Ali, where this place? Thoothukudi district, Puthiyamputhur goat market. வளர்ந்த பால் மறந்த குட்டி விலை என்ன என்று கூறுங்கள். வணக்கம் தூத்துக்குடி மாணவன். உங்களுக்காண்டி விலை கேட்டு போடுறேன். விவசாயி திருப்பதி ராஜன் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வாங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு?
நல்லா நல்லா போகுது.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா ரேட்டு நல்லா போகுது.
என்னது நல்லா இருக்கு? என்னது ரேட்டு சொல்லுங்க? என்ன ரேட்டு நல்லா போகுது?
கிடாய் ரேட்டு நல்லா போகுது.
கெடாய் ரேட்டு நல்லா போகுது. வரத்து என்னது அதிகமா வந்திருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்துல இப்போ
ஆடும் குட்டியும் வந்திருக்கா? பால்குடி குட்டி வந்திருக்கா? கெடா குட்டி வந்திருக்கா?
ஆடு குட்டியும் தான் வந்திருக்கு.
ஆடும் குட்டியும் நல்லா வந்திருக்கு. சரி, ரைட், ஓகே. அண்ணா அண்ணா வாங்க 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 அண்ணா வாங்க வாங்க வாங்க. சக்கரவர்த்தி வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். கார்த்திக் கேவிஎஸ் ஹாய் அண்ணா. எட்டயபுரம் கார்த்திக் ஆட்டோ கார்த்திக் அண்ணா வணக்கம் வணக்கம். சிவாசியன் ஒரு குட்டி ஆடு பிளஸ் விலை என்ன கேட்டு சொல்லுங்க. ஏதாட்டும் வெளியே வந்தா உங்களுக்கு சொல்றேன். உள்ள பூரா பாத்தீங்கன்னா அப்படியே நிறைய கூட்டமா இருக்கு. உள்ள போய் எடுக்க முடியாது. நம்ம காலில் மிதி வாங்குறதா மிச்சமா இருக்கும். அதனால வெளியே வர்றதை பூரா எடுத்து போடுறேன். வேற எதுவும் டீட்டெயில் இருந்தா கேளுங்க. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது?
15 ரூபாய்.
15,000.
பேச போறேன்.
கெடா குடிங்கண்ணா. 15,000. காயடிச்ச கிடாவா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது.
மாப்பிள்ளை ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கா எப்படி? ஆட்டுக்கு. ஏன் பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்குன்னா?
பால் ரெண்டு பல் போட்டு
ரெண்டே பல்லு கிடா. எவ்வளோண்ணே?
15,000.
15,000. வியாபாரி சொன்னது
வியாபாரி சொன்னதே 16 ரூபா சொன்னார்.
1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா? ஏன் இன்னும் கொஞ்சம் அழுத்தி குறைச்சிக்கலாமே.
கொடுக்க மாட்டேன்ட்டாப்புல.
இந்த கிடா வாங்கிட்டு போறீங்களா ஆட்டுக்குன்னு? ஆட்டுக்குன்னு வாங்குறதுல எதெல்லாம் செலக்ட் பண்ணி வாங்குவீங்க? இவ்வளவு ஆடுகள்ல இதை தூக்கிருக்கீங்களா? அதான் இதுல என்ன?
இந்த கால் தர இருக்குல்ல, கால் தர இருக்கு, கொடியாடு குட்டி
கால் தடம், கொடியாட்டு குட்டி, கலரு
கலர், இந்த புளியம்போர் கலர் இருக்குல்ல.
புளியம்போர் கலர். புளியம்போர் கலர் தான் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
சரி, நல்ல மனசுக்கு பிடிச்சி. விலைலாம் சரியா இருந்துச்சா?
விலை அதிகம் தான், ஒரு 1000 ரூபா கொடுத்தேன்.
1000 ரூபா கூட. ஆனா பிடிச்சி போச்சு.
ஆமாம், அதனால் வாங்கிட்டேன்.
சரி சரி, ரைட் ரைட்.
அதனால தான் பெரு 15 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன்.
ஆ சரி. Last week I am missing your video. ஆமாம் சார், இந்த லைவ் போடுறதுல சில பிரச்சனைகள் இருக்கு நம்ம சேனல்ல. அந்த குட்டிகளை இழுத்துட்டு போகிறது, அந்த மாதிரி வீடியோக்கள் உள்ள வர சில கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படிம்பாங்க யூடியூப்ல. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதுக்கு கொஞ்சம் வார்னிங் கொடுக்குறாங்க. ரொம்ப வார்னிங் வந்துட்டுன்னா பிரச்சனை ஆயிரும். முகமது காசிம் வணக்கம் சார். வணக்கம் காசிம், வணக்கம் சார். அண்ணே தரவுக்குளம் அண்ணே, தரவுக்குளம் தானே? ஆ, வெள்ளப்பட்டி.
இது எல்லாம் வாங்கி கட்டி போட்டாச்சு. கட்டி போட்ட வீடும் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் இந்த சைஸ் நாட்டாடுகள் கொடியாடுகள் தான் வரும். அவ்வளோ இதான் வச்சிருக்கிறாங்க. இது கொஞ்சம் இந்த மேய்ச்சலுக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நல்லா அந்த ஆடுகள் ஒத்துழைக்கும். எந்த பெரியவர்கிட்ட விலக இந்த ஒரு குட்டி ஆடு வருது. சிவகாசியன் ஒரு குட்டி ஆடு கேட்டீங்களா? வருது வருது வருது. அண்ணா வாங்கியாச்சா? ஒரு குட்டி ஆடு வாங்கியிருக்கா? வாங்கலையா? கேட்டாரு, உள்ள போயிட்டாரா? சந்தை மொத்தமே இவ்வளவுதாங்க, சின்ன சந்தை தான். அப்படியே நீங்க இங்க இருந்து இப்படி வந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நன்றி ப்ரோ, காத்திருப்போம். வெளியே வந்தாங்க, நம்ம விலை கேட்ட உடனே உள்ள போயிட்டாங்க ப்ரோ. டெவில் ப்ரோ, ஆடு அது ஆடு இல்ல ப்ரோ, கிடா. ஆமா, நானும் பார்த்தேன், நல்ல துல்லியமா கவனிச்சிருக்கீங்களே. அது கெடா தான். ஆனா ஒரு குட்டி கையில வச்சிருந்தாங்களா, நான் ஒரு குட்டி ஆடுன்னு நினைச்சேன். அது என்ன ஆடு?
வேண்டாம் வேண்டாம், காசு வாங்கிக்கோ.
ஷே, எவ்வளவு நுணுக்கமா பாக்குறீங்க. நன்றி. Sudha SS, hi bro, good morning.
அப்படியே திருப்பி வாங்க அதுதான்.
Okay okay. இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒண்ணு கூட ஒரு உருப்படி கூட வெளியே வர்றாப்புல இல்லை. வரும், வெளியே வரும். வேற ஏதும் ஆடு சம்பந்தமா உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். இந்த ஒரு ஆடு கன்னியாடு, மோசமான கன்னியாடு வருது. இது என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். வாங்கிட்டாரா வாங்கலையா?
வாங்கியாச்சா? மோகன்தாஸ் என்ன விலைக்கு முடிஞ்சது? கன்னியாடு, பால் கன்னி, குட்டி இருக்கா இல்லையா? குட்டி எப்படிங்க? குட்டி கிடையாது. ஆஹா, உங்கள் சிரிப்போ சிரிப்பு, பொன் சிரிப்பு. குட்டி இல்லாத கன்னியாடு, பல்லு நல்லா இருக்கானே. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பக்கத்துல வச்சு சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, கேட்க மாட்டேங்குது. அதுல சொல்லுங்க மைக்கில். சொல்லுங்க.
12 ரூபா.
ரைட், என்ன கேட்கல, மைக்கில் கேட்டிருக்கோம். ரைட், குட்டி கிடையாதுண்ணே. நல்ல பல்லுலாம் நல்லா இருக்கா? ரைட், ஓகே ஓகேண்ணே.
வாங்க.
அண்ணா வாங்க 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 வாங்க.
இந்த ஊருக்கு ஆடு.
ரெடியா? சொல்லுங்கண்ணே, என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவங்க தெரியாது. 11,500.
11,500. ரைட், போட்டேன் போட்டேன் போட்டாச்சு. அண்ணனுக்கு ஒரே சந்தோஷம். செம்மறி ஆடு இங்க குறைவா தான் வரும். ரைட், சூப்பரா இருக்கு. இருங்க, அங்கிட்டு போய்கிட்டா ஏத்துங்க, இங்கிட்டு வந்துக்கிறேன். செம்மறி ஆடு இங்க வந்து ரொம்ப குறைவா தான் வரும். மோகன்தாஸ் 12,000 கிளீனா அடிச்சிருக்கீங்களே, 500 ரூபா டிஃபரன்ஸ்ல. ரஹ்மான் இன்டர்நேஷனல் வணக்கம் வணக்கம் சார். இதுவும் கன்னியாடு தான், ஆனா கொண்டு வந்திருக்கிறாங்க விற்கிறதுக்கு. ஒளிஞ்சு கிடக்கு. இப்போ வா பிரதர். ஆமா, இப்போ தான், இப்போ லைவ் தான் இது நடந்துகிட்டு இருக்கு. ஆடியோ ஆடியோ வருதா? கறி இங்க வந்து 900 ரூபாய்க்கு போகுது. தூத்துக்குடி மாவட்டத்துல 900 ரூபா. ஃபங்க்ஷன் டைம்ல 1000, 1100 அந்த ரேஞ்சில் கறி போய்கிட்டு இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் எல்லா ஊர்லயும் நமக்கு ஆடுகளோட விலை வந்து கறியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். மோகன்தாஸ் வணக்கம் ப்ரோ, வணக்கம். வளர்ப்பு குட்டி விலை கேளுங்க, வளர்ப்பு குட்டி விலை கேட்டுருவோம் அந்த உங்களுக்காக. என்ன விலைக்கு முடிஞ்சது?
13 ரூபாண்ணே.
13 ரூபாண்ணே.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 13,000 ரூபா.
ஆமாம், ரெண்டுமே பொம்மரி தான்.
கெட்டா குட்டியா ரெண்டும்?
பொம்மரி தான்.
ரெண்டும் பொம்மரி.
ஆமாம்,
இதுல இன்னும் பருவத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
பருவத்துக்கு வரைக்கும் 6 மாதம் ஆகும்.
6 மாசம். என்ன ரெண்டும் பொம்மரியா வாங்கியிருக்கீங்க?
வளர்க்கறதுக்கு ஆசைப்பட்டோம், வளர்க்கறதுக்கு குட்டி எடுத்து.
வளர்த்து குட்டி எடுக்கணும்னு. வியாபாரி சொன்னது என்ன? 13 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
யார் 17 ரூபா சொன்னார்.
17 சொன்னது 13, 4000 ரூபா குறைச்சிருக்கீங்களா? தூள் கிளப்பிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
சூப்பர். நல்ல வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
சரி, எந்த ஊர்ல போகுது?
கொஞ்சம் மணியாச்சு.
மணியாச்சு. Okay okay.
நன்றி.
வளர்ப்புக்கு ஏத்த குட்டிங்க இது. பாருங்க, அதாவது நல்லா தனியா இறகடிச்சு அந்த இறை வந்து நல்லா உடம்புல சேர்ற அளவுக்கு சூப்பரா இருக்கு. இதை நம்ம நம்பி நம்ம வாங்கிட்டு போகலாம். இழப்புகள் குறைவா இருக்கும், வாங்கி வளர்த்தரலாம். குரு மட்டன் 700 ரூபா. இங்க வந்து 900 ரூபாங்க. வாங்கியாச்சா? இங்க கறி எவ்வளோண்ணே போகுது? ஒரு குமாரண்ணே, கறி எவ்வளோ போகுது நம்ம ஊர்ல?
ஊரில் 800, இப்போ 900 போயிருக்கு.
800 900. ஃபங்க்ஷன் டைம்ல?
கொஞ்சம் ஆடு விளைஞ்சதுன்னா 500, 550, 600.
ஃபங்க்ஷன் டைம்ல மட்டன்னா 1000 1100 போயிருக்குல்ல கடைகள்ல. அதாங்க கயத்தாறுல கிலோ 800 ரூபா. அதாவது மட்டன்னா அதுல வந்து நிறைய இருக்குங்க. மட்டன்ல கிடா மட்டும் போடுறது இருக்கு, ஆடு போடுவாங்க, செம்மறி போடுவாங்க. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு டைப்பா இருக்கும். கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா கிடா வெட்டுனா தான் கறி வாங்குற டீம்லாம் இருக்கு நிறைய. முப்பிலியன் சரவணன் வணக்கம்ண்ணே. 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 3 குட்டி ஆடு எவ்வளவு ரேட்? உங்களுக்கு வெளியே எவனாட்டு 3 குட்டி ஆடு வந்தாங்கன்னா கண்டிப்பா கேட்டுருங்க. Muthuraja Sivaganga now from Dubai. வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே முத்துராஜாண்ணே வணக்கம். ப்ரோ, புதியம்புத்தூர் வெஸ் எட்டயபுரம் ரெண்டு மார்க்கெட்ல பிரைஸ் கம்மியா இருக்கிறது எது? நீங்க எட்டயபுரம் தான். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? 7200 செம்மறி கிடா.
ம்.
எப்படி வளர்ப்புக்கா இந்த பக்ரீத்துக்கு வளர்த்து விற்பாங்களா அந்த மாதிரியா?
இல்லை இல்லை, ஒரு மாமக்கடாய்க்கு கொண்டு போங்க.
மாமங்கடாய்க்கு தூள் தூள் தூள். நீங்க தானா? சரி, மாமங்கடாய்க்கு பிடிச்சிட்டு போறாங்க. 7200. நீங்க எட்டயபுரத்துல வந்து 1000 குட்டி 5000 குட்டி வருங்க. அதுல நம்ம எந்த குட்டியும் நம்ம பார்த்து விலை வச்சு அழகா பார்த்து எடுத்துக்கலாம். இதுல ரொம்ப கம்மியா வரும். நீங்க ஒரு திருப்பு விலை வச்சீங்கன்னா ஒரு சுத்தி சுத்திட்டு வர்றதுக்குள்ள மறுபடியும் அதே இடத்துல தான் வந்து நிற்கணும். அதனால நம்ம ப்ரிப்பேர் பண்றது எட்டயபுரம். நீங்க வந்து வாங்கிக்கலாம், வெளியூருக்காரங்க. ரெண்டாவது எட்டயபுரத்துல வெள்ளிக்கிழமை காலையில இருந்து சனிக்கிழமை காலையில வரைக்கும் 24 மணி நேரம் சந்தை நடக்கும். அதனால நம்ம இருந்து பொறுமையா 10 நேரம் சுத்தி அடி.
அண்ணாச்சி, சந்தை கவுந்து விட்டது.
அண்ணா வாங்க. ஏன்
ஏன்னா புரட்டாசி பிறக்கும் போது
எல்லாம் இல்லன்னாச்சி ஏத்தி விட்டுட்டு இருக்கேன்.
சந்தை
யாருக்கு கதை விட்டுட்டு
இல்லைண்ணாச்சி, கல்யாண முகூர்த்தம் திங்களோட முடியுது.
சந்தை
தானே வருங்கிறாயெல்லாம் நின்று போச்சு.
அப்போ கல்யாண முகூர்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விலை எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருமா?
இல்ல இப்பவுமே கவுந்துருச்சு, இப்பவுமே கவுந்துருச்சு.
விட மாட்டேங்கிறீல்ல.
சந்தை சந்தை இப்பவுமே கவுந்துருச்சு. ஆமா, வாங்குறதுக்கு ஆள் இல்லையே.
வாங்குற கால் இல்லையா? எந்த குட்டி இன்னைக்கு
இவர் எத்தனை குட்டி வாங்கிருக்காங்க? எத்தனை வாங்கி கேட்டா வேண்டாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்?
இன்னைக்கு விற்பனை எது போகுது? கெடா போதா ஆடு போதா?
ஆடு ஆடு என்ன முகூர்த்தம் இருக்குல்ல, இந்த ஒரு வாரத்துக்கு இந்த சனிதான், சனியோட முடியுது.
ஆடுதான் விற்பனை ஆகுது. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஆடுகள் இந்த சனியோட முகூர்த்தம் முடியும். ரைட்.
வியாபாரமும் அவங்களுக்கு கம்மியா தான், அதோட முடியுது. ராஜு.
கருப்பசாமி வணக்கம்னே. ஜெகதீசன் வணக்கம். கிருஷ்ணன் மாசான வியாபாரி வந்து உள்ள கிடக்காரு. இந்த கடல் எல்லாம் இந்த இருக்கு பாருங்க, இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி காலு கையில மிதி வாங்கி உள்ள போய் அங்கிட்டு தான் கிடக்காரு. அவரு ரொம்ப பிஸியா இருப்பாரு, அவரை பார்க்க முடியாது. மன்னிச்சுக்கோங்க, இந்த தூசியில உள்ள போக முடியாது. சுயம்புலிங்கம் வணக்கம்னே. திருப்பதி ராஜன் டுமாரோ எட்டயபுரம் கண்டிப்பா போவேன். வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டு கொஞ்சம் நாளான மாதிரி இருக்கு, கண்டிப்பா போவேன். ஏய் காலில் மிக்காத ஓடு. Right, super. Virudhunagar மாவட்டம் லட்சுமண பெருமாள் அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, நான் இதோட லைவ் நான் முடிக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். குரு உள்ள போய் எல்லா ஆட்டையும் காட்டுங்க. ப்ரோ சாரி ப்ரோ, எனக்கு உள்ள போய் காட்டுறது என்னன்னா உள்ள தூசி ரொம்ப இருக்கு, என்னால நிக்க முடியல. இப்போ லாஸ்டா ஒரு மாசமா அது ஒரு பிரச்சனை நமக்கு இருக்கு. இந்த தூசிக்குள்ள உள்ள போனோன்னு தொடர்ச்சியா தும்மல் வந்துருது. அப்புறம் பாத்தீங்கன்னா வீடியோவே எடுக்க முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கு. அதனால கொஞ்சம் சாரி, உள்ள போய் என்னால் எடுக்க முடியல. அதனாலதான் வாசல்ல இருந்தே காட்டுறேன். அடுத்த திருப்பு கண்டிப்பா ட்ரை பண்றேன். ஜூனியர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பாலக்காடு வணக்கம். விஷ்ணு ஸ்டாம்ப்ஸ் அண்ட் ஆல் அண்ணா உங்க வீடியோ எல்லாம் சூப்பர். நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி. லைவை முடிச்சுக்கிறேன், நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.